வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பங்களாதேஷ் நம்மளுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நம்மால் உருவான ஒரு நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா காந்தியினுடைய ஆட்சி காலத்தில் கிழக்கு Pakistan அப்படின்ற பெயரில் இருந்த ஒரு பகுதி பங்களாதேஷ் அப்படின்ற பெயரில் ஒரு தனி நாடாக உருவானது. ஸோ அதற்கு அப்புறத்துல இருந்தே வந்துட்டு அவர்கள் ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நாடாக, இந்தியாவோட நல்ல ரிலேஷனில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன் நல்ல ரிலேஷனில் இருக்குது. ஸோ அந்த நாட்டில் சில வாரங்களாக ஜூலை மாதம் அதற்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இருந்தே வந்துட்டு பிரச்சனைகள் இருக்குது. நம்முடைய ஊடகங்கள்லையும் பங்களாதேஷ் பற்றின செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முக்கியமான பிரச்சனை ஊடகங்களில் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது இடஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனை. இந்த பங்களாதேஷ் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் உருவாகும் பொழுது அந்த ஒரு போராட்டத்துக்காக ஈடுபட்ட உயிர் தியாகம் பண்ண அந்த தியாகிகள் அவர்களினுடைய குடும்பத்தினருக்கு வந்துட்டு பள்ளி கல்லூரிகள்ல இருந்து வேலைவாய்ப்பு வரைக்கும் இடஒதுக்கீடு அப்படின்றத முப்பது சதவீதம் வந்துட்டு அம் அமுல்படுத்தியிருந்தாங்க. அதை இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த முப்பது சதவீதத்தை மறுபடியும் இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட், அவாமி லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட், அந்த கவர்மெண்டினுடைய தலைவர் பிர பிரதமராக இருந்து ரிசைன் பண்ண ஷேக் ஹசீனா அவர் வந்துட்டு அதை நான் அமல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனை அடுத்து தான் வந்துட்டு மாணவர்களினுடைய போராட்டம் வந்து வெகுண்டு எழுந்திருந்தது. மாற்றுத்திறனாளிகள், பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகங்கள், இவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணுமே தவிர அந்த குடும்பத்தினருக்கு மட்டும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த போராட்டக்காரர்கள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட போன மாதம் பத்தொன்பது இருபது தேதிகளில் பெரும் போராட்டம் நடந்திருந்தது. முந்நூறு பேர் வரைக்கும் உயிரிழந்திருந்தாங்க. அதற்கப்புறமா கோர்ட்டு தலையிட்டு முப்பது சதவீதத்துக்கு பதிலாக ஐந்து சதவீதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறமாவும் கூட வந்துட்டு போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. அதற்கப்புறமா அந்த போராட்டக்காரர்கள், இந்த எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் அவர்கள் வந்துட்டு முதல்ல நடந்த போராட்டத்தில் பல பேரை வந்துட்டு காயமடைந்திருக்கிறாங்க, பலர் வந்துட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ரிலீஸ் பண்ணணும், ஷேக் ஹசீனா அவங்க ரிசைன் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஷேக் ஹசீனா இதற்கு முன்னாடி பங்களாதேஷை ஆண்ட, பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த mujibur rahman அவருடைய பொண்ணு. ஸோ mujibur rahman அவரும் வந்துட்டு போராட்டக்காரர்களால் கொலை செய்யப்பட்டார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா இந்தியா வரும் பொழுது congress தலைவர் sonia gandhi யினுடைய வீட்டுக்கு போயிட்டு, நீங்களும் நானும் ஒன்று, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை நாட்டுக்காக இழந்தீங்க, அதே மாதிரி நான் என்னுடைய குடும்பத்தை நாட்டுக்காக இழந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எமோஷனலான சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய பெண்மணி நீண்ட காலம் ஒரு நாட்டை ஆண்டவர் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஜனவரியில் அங்கே எலெக்ஷன் நடக்கும் பொழுது கூட வந்துட்டு இவரை எதிர்த்து யாருமே நிற்கல, தனியாக இவர் வந்து வென்று பிரதமராக இருந்தார். ஸோ இந்த ஒரு இடஒதுக்கீடு பிரச்சனை அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. நேற்றுக்கு மத்தியானத்துக்கு மேலே அவர் தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கிறாரு. அவர் இங்கிருந்து பிரிட்டன் போக போறார் அப்படின்ற செய்திகளை நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் இடஒதுக்கீடு தான், அது சார்ந்த பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊடகங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்குது. இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை தாண்டி இன்னொரு பிரச்சனையும் அங்கே இருக்குது, அதுதான் ஒரு மெயினான பிரச்சனை அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஜமாத்தே இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஜமாத்தே இஸ்லாமியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய உலகம் அமைப்பது, அதுதான் அவர்களினுடைய நோக்கமாக இருக்குது. அது அவர்கள் அந்த ஒரு கொள்கையோட பல நாடுகளில் வந்துட்டு அவர்களினுடைய அந்த அமைப்பு இயக்கம் அப்படின்றது போயிட்டு இருக்குது. இந்தியாவில் கூட வந்துட்டு ஜமாத்தே இஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஜமாத்தே இஸ்லாம் அரசியலில் கலந்துக்கிறதுக்கு இரண்டாயிரத்தி பதிமூணுல பங்களாதேஷில் தடை விதித்திருந்தாங்க. ரீசெண்டாக ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரீசெண்டாக ரிசைன் பண்ண அரசாங்கம் ஜமாத்தே இஸ்லாம் தொடர்பான எல்லாவித நடவடிக்கைக்கும் தடை அப்படின்றத விதிச்சாங்க. அதற்கப்புறமா தான் இந்த போராட்டம் பிரச்சனைகள் அப்படின்றது வெகுண்டு எழ ஆரம்பிச்சது அப்படின்றத நம்மளால் கவனிக்க முடிகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா மாதிரியான நாடுகளில் கூட ஜமாத்தே இஸ்லாம் இருக்கிறாங்க. கேரளாவில் அவர்கள் ஒரு மீடியா ஹவுஸை கூட ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாத்தியமம்ன்ற பேரில் ஒரு நியூஸ் பேப்பரும் மீடியா ஒன்ற பேரில் ஒரு நியூஸ் சேனலும் கூட ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சேனல் மீடியா ஒன்ற நியூஸ் சேனல் Congress இனுடைய பீரியடில் ஆரம்பிக்கப்படுது. அப்போது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த கேரளாவை சேர்ந்த ஏ கே ஆண்டனி சொல்லியிருந்தார், இந்தியா மாதிரியான ஒரு நாட்டிலையும் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிவி சேனல் தொடங்குறதுக்கே நாங்கள் லைசன்ஸ் கொடுக்குறோம், வேற ஒரு நாட்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கூட கிடைத்திருக்காது அப்படின்றத சொல்லியிருந்தார். பத்து வருடத்திற்கு அப்புறமா மோடி அரசாங்கம் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த நாட்டுக்கு எதிராக சில விஷயங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த டிவி சேனலுக்கு லைசன்ஸை ரெனிவல் பண்ணுறதுல ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதற்கப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு லைசன்ஸ் வாங்கி இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியா மாதிரியான நாடுகளில் கூட அந்த அமைப்புகளுக்கு தடை இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த ஜமாத்தே இஸ்லாம் மேலே அவர்களினுடைய செயல்பாடுகள் மேலே முழுமையான ஒரு தடை விதித்தது இந்த மாணவர் பிரச்சனையில் எண்ணெய் ஊத்துன மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகி ஆட்சி கவிழ்ப்பு ஒரு பெரிய வன்முறையாக மாறுறதுக்கு காரணமாக இருந்திருக்குது அப்படின்றதும் சொல்லப்படுது. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ பங்களாதேஷில் சீக்கிரமாக அமைதி திரும்பும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஸோ அவர்களுக்கான ஒரு அமைதியான வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கணும். ஸோ சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.